வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் உலகம் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாம் பாரப்படுறோம். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் ஆரோக்கியமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்டவங்க இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் என்று எல்லாருக்குமே அந்த பொறுப்புணர்வு இருக்குது, எல்லாருக்கும் அந்த பாரம் இருக்கிறது, நல்ல ஒரு தெய்வீகமான எண்ணம் இருக்குது, எல்லாம் ஓகே. ஆனால் இதெல்லாம் எங்கே இருக்குது என்றால், தனிப்பட்ட உலகத்தில் இந்த உலகத்தில் பிறந்து இருக்கிற ஒவ்வொரு மனுஷன் முதலாவதாக நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் இந்த உலகத்தில் உயர்ந்து இருக்கணும், நீங்கள் நல்ல சரீரத்தில் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும், நீங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றியாளராக இருக்கணும், நீங்கள் நல்ல ஒரு தொழில் செய்கிறவர்களாக இருக்கணும், நீங்கள் செய்கிற ஊழியங்களாக இருக்கட்டும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அது சிறந்த முறையில் அது பலத்து இருக்கணும். பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அவன் சாதாரண நிலையில் வாழ்ந்து அவன் படித்து அந்த மனிதன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகும்போது, அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் கலெக்டராக மாறும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை லட்சக்கணக்கான ஜனங்களுக்கும் அவர் ஒரு தலைவராக விளங்குறார் இருப்பார். அப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் இந்த உலகத்தில் நல்லா வாழும் பொழுது, நல்லா இருக்கும் போது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுமே நல்லா வாழுவாங்க. அதனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய பிறப்பாகப்பட்டது அதில் உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான ஜனங்களுடைய நல்வாழ்வு அடங்கியிருக்கிறது. அதனால் நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் உயர்ந்து இருக்கணும், நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கணும். இதாங்க கடவுளுடைய வார்த்தை சொல்கிறது. நீதிமான் நல்லா இருந்தால் ஓராளாக உலகமே கொண்டாடும் என்று சொல்லி. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா எவ்வளோ பேர் கொண்டாடுவாங்க, நானும் கொண்டாடுவேன் பாருங்க. ஏன்னா உங்கள் தயவு எனக்கு ரொம்ப தேவைப்படுகிறது. அதனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் கடவுள் விரும்புகிறார். நீங்கள் அந்த உலகத்தில் பெரிய நிலையில் வாழும்படியாக விரும்புகிறார். அப்படியே செய்யுங்க, அப்படியே செயல்படுங்க. இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்பாட்டில் இறங்கும் பொழுது நிச்சயம் மேன்மை அடைவீங்க. அப்படி மேன்மையாக இருக்கும்போது என்ன நடக்குது தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.